ஆண்டவரையே தொழுவோம் வெள்ளிக்கிழமை மாலை ஜெபம் பிதாவுடையும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்து உடையவும் நாமத்தினாலே ஆமேன் சிருஷ்டிகரான இஸ்பிரித்து சாந்துவே நீர் எரு எழுந்தருளி வந்து மூடையவர்களின் இருதயங்களில் குடிக்கொண்டிருளும் நீர் உண்டு பண்ணின இதயங்களை மேலான அனுக்கிரகத்தால் சம்பூரணமாக்கியருளும் திரு உபசாதி எனப்படுகிறவரே மகா உன்னத சர்வேசனுடைய தத்துவமே ஜீவ ஊருணியே அக்னியின் சிநேகமே ஞான பிரகாஷ் ஞானாபிஷேகமே ஏழு வரங்களால் இழகியவரே பிதாவின் வலது படி பிதாவினால் ஆன வார்த்தைப்பாடே நாவுக்கு பலம் கொடுப்பவரே இடைவிடாத அறத்தால் எங்கள் சரீர பலவீனங்களை தாபரித்து எங்கள் இருதயங்களில் அன்பே பொழியும் எங்கள் சத்துருவை அப்பால் அகற்றி விரைவில் எங்களுக்கு சமாதானத்தைக் கொடும் இவ்வகையாய் நாங்கள் உண்மை கொண்டு சகல திண்மைகளுக்கு தப்பித்துக் கொள்வோமாக உம்மாள் நாங்கள் பிதாவை அறிந்து சுதனையும் கண்டு கொண்டு இவ்விருவரின் இஸ்பிரித்து நீர் என்று நாங்கள் எக்காலத்திலும் விசுவசிப்போமாக பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கும் இருந்து உயிர் திழந்தவரின் அவரது சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் சதா காலமும் சோசிரமும் உண்டாக கடவது ஆமே என்னை உண்டு பண்ணி காப்பாற்றி பரிபாலனம் செய்து கொண்டு வரும் சர்வேஸ்ரா பூமியின் நீச வஸ்துவாகிய நான் உமக்கு என்ன நன்றியறிந்த சோஸ்திரம் செய்வேன் நித்திய காலமாய் தேவரீர் என்னை நினைத்து ஒன்றுமில்லமை ஒன்றும் இல்லாமையில் இருந்து என்னை எடுத்து எனக்காக உயிரை முதலாய் விட்டு தினந்தோறும் எனக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்து வருகிறீர் வானொலியில் வாழும் சமணசுகளே அச்சிஷ்டவர்களே ஆண்டவரை சுதித்து அவருக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்ய எனக்கு ஒத்தாசையாக வாருங்கள் ஆ கடவுளே நித்திய வெளிச்சத்தின் சுனையே என் பாவங்களின் அவலட்சணத்தை மறைக்கும் இருளை அகற்றி தேவரீர் அவைகளை எம்மாத்திரம் அருவருக்கிறீரோ அம்மாத்திரம் நானும் அவைகளை அருவருக்க தய செய்யும் ஆத்தும சோதனை செய்கிற வகையாவது சுவாமியை பற்றியது என் கடமைகளில் பிசுக்கினேனா பத்தி கிருத்தியங்களில் பராக்காய் இருந்தேனா எந்த காரியங்களையும் சுவாமிக்கு பிரியப்பட்ட மாத்திரம் செய்தேனா ஆங்காரம் சுயபட்சத்திற்காகவும் மகிமையில் விருப்பமுற்று மனசாட்சிக்கு விரோதமாகவும் கிரியைகளை செய்தேனா பிறரை பற்றியது பிறர் பேரில் தகாத தீர்மானங்களை செய்தேனா பிறர் பேரில் சண்டையிட்டு நிந்தித்து கோல் குண்டனி பேசி பரிகாசம் செய்தேனா அவர்கள் கீர்த்திக்கு குறைபாடா வருந்தினேனா அவர்களுக்கு துன் மாதிரியா இருந்தேனா ஸ்னேகத்திர் பிசங்கினேனா பெரியோருக்கு மரியாதை செய்யா இருந்தேனா காயகாரம் பொராமை ஆவலாதி கொண்டு நீதியில் பிசங்கினேனா தன்னை பட்சியது பெருமை ச்லாக்கியம் கொண்டேனா மனிதர்களுக்கு பயந்து என் கிரியைகளை தகாத விதமாய் செய்தேனா விட்டுவிட்டேனா அது எந்த கிரியை நினைப்புகளிலேயும் ஆசைகளிலேயும் சொற்களிலேயும் கிரியைகளிலேயும் இருதய பரிசுத்த தனத்திற்கு விரோதம் செய்தேனா அது எந்த இடம் எந்த மனிதரோடு பொறுமையற்று கோபம் கொண்டேனா இத்திரியங்களுக்கு தகாத சந்தோஷம் வருத்தி ஒருப்பு உபவாசத்தில் தவறினேனா செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் அந்தந்த காலத்தில் சுறுசுறுப்போடு செய்தேனா இவை முதலிய குற்றங்கள் தட்டுப்பட்டால் அவைகளை நன்றாய் சிந்தித்து பின்வரும் நாளில் அவைகளில் இருந்து தன்னை திருத்திக் கொள்ள தீர்மானித்துக் கொண்டு உத்தம மனசாப மந்திரம் சொல்லி தேவனிடத்தில் பொருத்தல் கேட்கிறது ஆ சுவாமி இதோ வெட்கத்தினால் மூடப்பட்டவனாய் இருக்கிறேன் நான் என் பாவங்களுக்கு மனசாபப்பட்டு அவைகளை அறுவறுத்தி அவைகளுக்காக மகா தாழ்ச்சி மனசாபத்தோடு தேவரிடத்தில் பொருத்தல் கேட்கிறேன் என் துஷ்டத்தனமும் நன்றி தனமும் பெரிதே இப்போது நான் அந்த பாவங்களை விட்டுவிட்டேன் அவைகளை கட்டிக்கொள்ளும் சமயங்களையும் விட்டகழுவேன் சகல நன்மைகளின் ஊருணியாகிய உமக்கு அப்பிரியப்பட எனக்கு நேரிட்டதே கொடுமை உண்மை இகத்திலும் பரத்திலும் யார் எனக்கு உதவி உம்மை பகைத்து கொள்ள எனக்கு எப்படி மனம் வந்தது ஆ நான் மெய்யாகவே பொல்லாதவன் இனி உமது பாதத்தை விட்டு அகல எனக்கு மனதில்லை சுவாமி உமது பெரும் தயாலத்தின் படி என்னை காப்பாற்றி ரட்சி திரளும் சுவாமி ஓ ஆண்டவரே சொல்ல முடியாத இரக்கம் நிறைந்த திருக்கரத்தில் என் சரீரத்தையும் பக்தியையும் வார்த்தைகளையும் எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் என் விசுவாசத்தையும் சம்பாஷணையையும் என் ஜீவனின் துவக்கத்தையும் முடிவையும் என் மரணத்தின் நாளையும் நேரத்தையும் தேவரருடைய நடு தீர்வையையும் சகல மோட்சவாசிகளான அச்சிஸ்டர்களோடும் சகல வருதலையும் சமணுகளோடும் ஒப்பு கொடுக்கிறேன் ஓ என் நான் பரியந்தம் உமக்கு செய்து வந்தது ஒன்றுமில்லையே பூரண கருத்தோடு இன்று நான் ஆரம்பித்து இருக்கும் நற்காரியத்தில் மன ஊக்கம் இல்லாமல் என் மரண நாள் பரியந்தம் அதை செய்து வரவும் உமது சித்தத்திற்கேற்ப உத்தம திருப்பணிகளை முடித்து வரவும் செய்தும் இயேசுவே பிரார்த்திக்க அடியோர்களுக்காக கணக்கில்லாத கொடூர கஸ்தி நிர்பந்த வேதனைகளுக்கும் மோட்ச ராஜ்யத்தில் சுதந்திரித்து கொண்ட அளவில்லாத பேரின்ப மகிமை வல்லபத்திற்கும் உடைய நேச திருமாதாவை பங்காளியாக்க திருவுலமானே சுவாமி தேவரீர் உம்முடைய திருப்பாடுகளையும் நேசமாதாவின் வியாகுலத்தையும் பார்த்து உமது திரு ரத்தத்தின் புண்ணிய பேர்களுக்கு அடியோர்களை பங்காளிகளாக்கி உமது பேரின்பராஜ்ஜியத்தின் ஆனந்த மகிமைக்கு எங்களை பாத்திரமான்களாக்க செய்தாரலோம் ஆமே சாணியம் லேசானியம் உமக்கது லேசானியம் லேசானியும் உமக்கது லேசானியம் மேலுள்ளவன் பிளனற்றவன் வன் பலன் யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம் என் இயேசுவுக்கு லேசான காரியம் லேசான காரியம் ஓமக்கது லேசான காரியம் மண்ணை பிசைந்த மனிதனை படைப்பது லேசான காரியம் மண்ணை பிசைந்த மனிதனை படைப்பது லேசான காரியம் மண்ணான மண்ணுக்கு மண்ணாவை அளிப்பது லேசான காரியம் காரியம் மண்ணை பிசைந்த மனிதனை படைப்பது லேசான காரியம் மண்ணை பிசைந்த மனிதனை படைப்பது லேசான காரியம் மண்ணான மண்ணுக்கு மண்ணாவை அளிப்பது லேசான காரியம் என் இயேசுவுக்கு லேசான காரியம் லேசான காரியம் உமக்கது லேசான காரியம் லேசான காரியம் உமக்கது ன காரியம் வேளனுள்ளவன் பேனற்றவன் பேலனுள்ளவன் பேரன் இல்லாதவன் யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம் என் இயேசுவுக்கு லேசான காரியம் லேசான காரியம் உமக்கது லேசான காரியம் லேசான காரியம் என் இயேசுவுக்கு லேசான காரியம் திருவெளிப்பாடு எட்டு எட்டு முதல் ஒன்பது வரை இரண்டாம் வானதூதர் எக்காலம் முழங்கினார் உடனே தீப்பற்றி எரிந்த பெரிய மலை போன்ற ஒன்று கடலுக்குள் எரியப்பட்டது இதனால் கடலின் மூன்றில் ஒரு பகுதி இரத்தமாக மாறியது கடல்வாழ் உயிரினங்களுள் மூன்றில் ஒரு பகுதி மடிந்தது கப்பல்களுள் மூன்றில் ஒரு பகுதி அழிந்தது அன்புக்குரியவர்களே பெரிய மலை போன்ற பெரிய கற்கள் பூமிக்கு அருகில் சுற்றி கொண்டிருக்கிறது என்ற செய்தியை சில ஆண்டுகளுக்கு முன் அமெரிக்காவிலுள்ள விண்வெளி ஆராய்ச்சி மையமான நாசா வெளியிட்டது இந்த மலைபோன்ற கற்களை சுமால் பிளானட்ஸ் அதாவது சிறிய கிரகங்கள் என அழைக்கின்றனர் அந்த பெரிய மலை போன்ற கற்களுக்கு ஆமோஸ் பெஸ்டா ஹெர்மி என பெயர்களும் கொடுத்திருக்கின்றனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்காம் தேதிக்குள் வெஸ்டா என்ற மிகப்பெரிய பெரிய போன்ற கல் பூமியில் விழலாம் என விஞ்ஞானிகள் எதிர்பார்த்தனர் ஏனெனில் அது பூமிக்கு அருகில் வந்தது ஆனால் அது விழவில்லை அதுபோல இரண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் மாதத்தில் நான்கு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு பெரிய கல் பூமியின் அருகில் வந்து கொண்டிருந்தது அது பூமியில் விழலாம் என விஞ்ஞானிகள் சொன்னார்கள் ஆனால் அது விழவில்லை ஏன் விழவில்லை இரண்டாம் வானதூதர் எக்காலம் ஊதும்போதுதான் அந்த கல் விழும் அதாவது இயேசுவின் வருகைக்கு பின் கடவுள் உலகை தண்டிக்கும் போது இது சம்பவிக்கும் இந்த பெரிய மலை போன்ற கல் கடலில் விழும்போது பெரிய சுனாமி உண்டாகும் கடலின் மூன்றில் ஒரு பகுதி மீன்கள் மடியும் இதனால் மூன்றில் ஒரு பகுதி கடல் இரத்தமாக மாறும் கப்பல்களில் மூன்றில் ஒரு பகுதி அடியும் இப்படிப்பட்ட நாளை காண ஆசையா இதிலிருந்து தப்பித்துக்கொள்ள ஒரே வழி வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்படுவதுதான் வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட கள்ளம் கபடமற்ற குழந்தை உள்ளம் கொண்டவர்களாக மாறுவோம் சிபிப்போமாக அன்பின் பரலோக பிதாவே இவர்களுக்கு குழந்தை உள்ளத்தை கொடுத்து வருகையிலே இவர்களை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் குடும்பத்தை ஆசிர்வதித்தது போல இவர்கள் குடும்பத்தை ஆசிர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஆமீன் நின்று ஆரவிப்பு பழைய நெய்யம் முரைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெருக நீக்க விசுவாசத்தின் நீக்கிசுவாசத்தின் உதவி பெருங்கும் சுதனவத்தும் பூகட்சியோடு வெற்றியார் பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாதுமாக, இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூய்க்கும் அழவியாத சம புகழ்ச்சி தேவன் வாழ்கவே வே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளி தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப நீப்புமாக இறைவாய் இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமை எங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் மன்றாடுகின்றோ Bye.